பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி கார்த்திகை தீப ஸ்பெஷல் விளக்கு கோலம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸும் போடக்கூடிய ஒரு சிம்பிளான கோலம். பதினஞ்சு நேர் புள்ளி ஒன்றில் நிறுத்துகிற மாதிரி புள்ளி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்பவும் விளக்கு வரைகிற மாதிரி வரைஞ்சிட்டு அந்த தீபம் போடுற மாதிரி அப்படியே கண்டினியூஸாக ஒரு நாலு வாட்டி அரும்பு மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நாலு பக்கமும் நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். தீபத்துக்கு இந்த விளக்கு கோலம் போடுறப்ப வாசல் அம்சமாக வாசல் நிறைய விளக்கு ஏற்றின மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நாலு பக்கமும் அதே மாதிரி வரைஞ்சி எடுத்துட்டோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கலர் கொடுக்கலாம், இல்லை ப்ளைனாக விடுறதா இருந்தாலும் விடலாம். நான் வந்து இன்றைக்கி கலர் தான் கொடுக்க போகிறேன். விளக்குக்கு மட்டும் தனி கலரும் அந்த நாலும் சங்கிலி மாதிரி வர்றதுக்கு வந்து நான் வேறு கலர் ஹைலைட் பண்ணுறதுக்காக டபுள் கலராக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி ஹைலைட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நாலுத்துக்குமே அதே மாதிரி கொடுத்து எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது, ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிடும். கலருக்கு பதில் வெறும் செம்மண் கொடுத்தா கூட இந்த கோலத்துக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சேனலில் நாற்பது விதமான கலர் எப்படி ரெடி பண்ணுறது, வீட்லேயே கோலம் போடுறதுக்கு டூல்ஸ் எல்லாம் எப்படி ரெடி பண்ணுறது, செம்மண் எப்படி ரெடி பண்ணுறது, யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய சேனல் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நாலு பக்கமும் முடிச்சிட்டோம். இப்போ இந்த பக்கமும் அந்த பக்கமும் தீபம் வந்து ரெண்டும் ஒன்று ஒன்று பார்த்துக்கிற மாதிரி சின்னதாக ஒரு அகல் விளக்கு மாதிரி தீபம் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மிஸ்டேக் இல்லாமல் வர்றதுக்கு இந்த சென்ட்ரு விளக்கை இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நடுவில் பெரிய விளக்கு, இந்த ரெண்டு பக்கமும் ஒன்று ஒன்று பார்த்துக்கிற மாதிரி சின்ன விளக்கு. அதே மாதிரி நம்ம நாலு பக்கமும் வரைஞ்சி எடுத்துக்கலாம். விளக்குக்கு சென்டரில் புள்ளியில் நம்ம ரெண்டு புள்ளியை இந்த மாதிரி வளைச்சி அதை நம்ம தீபம் மாதிரி வளைச்சி கொடுத்து நம்ம தீபம் வரைகிறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எல்லா பக்கமும் வரைஞ்சி எடுத்துக்கிட்டோம். நான் சின்ன விளக்குக்கும் எல்லாத்துக்கும் நான் கலர் கொடுக்க போகிறேன். கீழே விளக்குக்கு ஒரு கலரும் தீபம் எரியறதுக்கு ஒரு கலரும் ஆப்போசிட் கலருன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு இப்போ சின்னதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் க்ரீன் கலர் மாதிரி கொடுத்துட்டு ஃபுல்லாக கலர் கொடுத்து எடுத்துக்கிறேன். மேலே தீபம் எரியிற மாதிரி இருக்கிறதுக்கு நான் ஆப்போசிட் கலராக ரெட் கலர் கொடுத்து எல்லாத்துக்குமே எடுத்துக்கிறேன். நம்ம சேனலில் படிக்கோலம் எப்படி ஈஸியாக போடுறது, பிகினர்ஸ் போடக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம், பார்க்க நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி கோலம் நிறைய இருக்குது. நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லாத்துக்குமே கலர் கொடுத்து எடுத்துட்டோம். இப்போ இந்த ரெண்டு விளக்குக்கு நடுவில் இருக்குது இல்லையா, இங்கே வந்து சின்னதாக ஒரு அதே மாதிரி அகல் விளக்கு மாதிரி வரைஞ்சி அதுக்கும் தீபம் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எல்லா தீபத்துக்குமே வந்து நம்ம நல்லா எரியிற மாதிரி ஒரு சின்ன சின்ன அரும்புகள் கொடுக்குறப்ப அந்த விளக்கு இன்னும் அழகாக இருக்கும் நம்மளுக்கு. எல்லா விளக்குக்கும் அதே மாதிரி அரும்பு கொடுத்துட்டு சென்டரில் இருக்கிறத அதே மாதிரி இன்னொரு தீபம் ஆப்போசிட்டாக திரும்பி இருக்கிற மாதிரி ஒரு தீபம் வரைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம ஃபெஸ்டிவல் டைம்னு இல்லாமல் ஃப்ரைடேக்கு போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், மிஸ்டேக்கும் வராது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக போடுறப்ப போடுற கஷ்டமும் தெரியாது, பார்க்க நல்லா அழகாக கிராண்டாக தெரியும். நாலு சைடும் எல்லா தீபமும் வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த விளக்குக்கு எப்படி நம்ம கலர் கொடுத்தோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக உள்ள ரெட் கலரும் மேலே க்ரீன் கலரும் கொடுத்து ஆப்போசிட்டாக கலர் கொடுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பார்க்க அட்ராக்ஷனாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த விளக்கை வந்து சைடில் இருக்கிற இந்த ரெண்டு விளக்கையும் வந்து எந்த புள்ளியும் இல்லாமல் அப்படியே வந்து நம்ம கனெக்ஷன் பண்ணி விடணும். சும்மா ஒரு வளைவு மாதிரி வளைச்சி அப்படியே நம்ம ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இந்த விளக்குலேருந்து இந்த விளக்கு வர மாதிரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து புள்ளி இல்லாமல் அப்படியே இணைச்சி மட்டும் விட்டுருங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்.
எல்லாம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொத்தா அப்படியே மூணு விளக்கும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே முடிச்சுட்டு நம்ம இந்த செயின் மாதிரி போட்டோம் இல்லையா, அது வந்து மேலே ஒரு புள்ளியை வச்சு ஒரு வளைவு மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. நாலுமே வளைச்சி விட்டதுக்கப்புறம் நடுவில் சென்டரில் ரவுண்ட் பண்ணிவிட்டு நான் செம்மண் வச்சுருக்கேன். அதில் நீங்கள் வேறு கலர்னாலும் ஹைலைட் பண்ணிக்கலாம். இப்போ மீதி இருக்கிற புள்ளியில் இருக்கிற புள்ளிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தாமரை மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சம் அரும்பு மாதிரியும் கீழே கொஞ்சம் சும்மா விதைகள் மாதிரி லைட்டாக கொஞ்சம் நம்ம சின்ன சின்னதாக கோடுகள் போடுறப்ப அந்த தாமரை இன்னும் அழகாக இருக்கும். இதே மாதிரி நாலு பக்கமும் நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அந்த சென்டர் பாயிண்ட் மட்டும்தான் வந்து ஒரு டாட் வந்து அதுக்கு மேலே நம்ம வளைக்கிற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே இருக்கிற புள்ளிகளுக்கு வரைஞ்சி விட்டாலே நம்மளுக்கு தாமரை அழகாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ தாமரைக்கு வந்து நம்ம ரோஸ் கலர் கொடுத்தாலும் சரி, இல்லை எந்த கலர் விருப்பமாக இருந்தாலும் கொடுத்துக்கலாம். நீங்கள் செம்மண் வேணாலும் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் சென்டரில் சின்னதாக ஒரு செம்மண் வச்சனால தாமரைக்கு நான் வேறு கலர் வந்து சூஸ் பண்ணி இப்போ வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்ம சூப்பராக கோலம் முடிச்சிட்டோம். இப்போ கலர்லாம் வச்சு முடிச்சோன்னா பாருங்கள், வாசல் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான கோலம், அதுவும் பெருசாக நம்ம பாஞ்சு புள்ளியில் போட்டிருக்கோம். பார்க்குறவங்களுக்கும் அழகாக இருக்கும், போட்டவங்களுக்கும் கஷ்டமே தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.